இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணிதான் மகத்தான வெற்றி பெறும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தேர்தலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைத்து பூத்துகளிலும் நாங்கள் பிஎல் டூ ஃபார்ம் முடிச்சு கலெக்டரிடம் ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது பெற்று எல்லா இடங்களிலும் பூத் முகவர்களையும் பூத் கமிட்டிகளையும் அமைத்து தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்றேன்.
மேடம், குறிப்பா நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, தேமுதிகல இருந்து அமைச்சர் ஆவாங்க, கூட்டணி ஆட்சி தான் வரும்னு சொன்னீங்க. ஆனா அதிமுக திமுக வந்து அதுக்கு தயாராகவே இல்லை. அவங்க வந்து தொடர்ச்சியா கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு தான் சொல்றாங்க. அப்போ ஒரு புதிய கட்சியோட கூட்டணின்னு அதை எடுத்துக்கலாமா, இல்ல அதை எப்படி எடுத்துக்கணும்?
என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம இன்னைக்கே யாரும் எதையுமே கணிக்க முடியாது. இதுதான் உண்மைங்க. நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு எது வேண்டும் என்றாலும் நடக்கும், எது வேணாலும் தேர்தல் ரிசல்ட்டா இருக்கும். ஆனால் இன்றைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தாறுல நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதைத்தான் என்னுடைய ஸ்பீச்லயும் நான் சொல்லியிருக்கேன். அதற்கு எல்லாரும் நம்ம கட்சி நீங்க தயாராக இருக்கணும், நமக்கான தேர்தல் பணிகளை செய்யணும் அப்படின்னு தான் இப்போ அவங்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்கேன்.
இந்த Vijay வந்து நான் கூட்டணி மந்திரி சபைக்கு நான் தயார்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அந்த சூழல்ல அவரோட பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கா?
அப்படியே எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னும் எதுவுமே இல்லை. ஏன்னா Vijay பத்தி நம்ம சொல்லணும்னா இன்னைக்கு Vijay வந்து களத்துக்கு வரணும், அவர் வந்து இன்னும் நிறைய பணிகள் செய்யணும். அதனால பல முறை நீங்க என்கிட்ட Vijay யை பத்தி கேட்டிருக்கீங்க. என்னுடைய ஒரே பதில், Vijay பத்தி நீங்க எந்த கேள்வி என்கிட்ட கேட்டாலும் அதை Vijay கிட்ட தான் நீங்க கேட்கணும். நான் ஏன் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் டெய்லியும் ரெண்டு ப்ரெஸ் மீட் மூணு ப்ரெஸ் மீட் நாங்க அட்டன் பண்றோம். அவங்க அட்டன் பண்ணட்டும், அவங்க கருத்துக்களை அவங்க பதிய வைக்கட்டும். அவங்க பேசவே மாட்டாங்க, அவங்களுக்கு பதில் மற்றவங்க பேசணும்னா அதுக்கு தேமுதிக அதற்கான கட்சி இல்லை என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் சொல்றேன்.
மேடம், இப்ப பாஜக பெரும்பாலும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியுமே எங்களுக்கு தோழமை கட்சிகள் தான். இதுல யாருமே எங்களுக்கு தோழமை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதிகாரப்பூர்வமாக கூட்டணி பத்தி பேசுறாங்களான்னா அதற்கு இன்னும் தேமுதிக நாங்க வந்து அப்படி நாங்க இன்னும் யாருடனும் பேசல. இதான் உண்மை. எங்களுடைய கட்சியை மட்டும் இப்போ வளர்ச்சிக்காக ஃபோக்கஸ் பண்றோம். தேர்தலுக்கு நாங்க தயாராக்கிட்டு இருக்கோம். மாநாடு நெருங்கும் போது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நிச்சயம் வரும், உறுதி செய்யப்படும். அப்பொழுது பத்திரிகையாளர்களாகிய உங்களை அழைத்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.